அனைவருக்கும் வணக்கம். நம் பாரத தேசத்தில் அண்ணனும் தங்கையும் திருமணம் செய்து கொள்வது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்று. ஆனால் அப்படியான சம்பவம் ஒன்று நடந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அண்ணன் தங்கை இருவரும் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். அண்ணனுக்கு ஆஸ்திரேலிய குடியுரிமை இருந்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் குடியுரிமை பெற குறைந்தது ஆறு வருடங்களாவது அந்த நாட்டில் இருக்க வேண்டும் என்ற விதி உள்ளது. ஆஸ்திரேலிய குடியுரிமை இருந்தால் வேலை வாய்ப்பு முதலான பல சலுகைகள் கிடைக்கும். இதனாலேயே அந்த அண்ணன் தனது சொந்த தங்கையை திருமணம் செய்து ஆஸ்திரேலியாவுக்கு அழைத்துச் செல்ல முயன்றுள்ளார். ஆனால் பாஸ்போர்ட் விசாரணையின் போது இந்த உண்மை வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. கேவலம் வெளிநாட்டிற்கு செல்வதற்காக அண்ணனும் தங்கையும் திருமணம் செய்து கொண்டது கலாச்சார சீர்கேடு என்பதில் சந்தேகமே இல்லை. அது தவிர அண்ணன் தங்கையை திருமணம் செய்தால் நடவடிக்கை எடுக்க நமது சட்டத்திலும் இடமில்லை. இருப்பினும் இதுவும் ஒரு வகையான மோசடிதான் என்பது உண்மை. நன்றி.